Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்தில் பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய மா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேய்கள் இருக்குது, அதெல்லாம் விரட்டுறதுக்காக தான் வந்து நான் வேதாளம் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு.
நான் நாயாக வந்திருக்கேன், என்ன பேய் விரட்ட வந்த நாயின்னு சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு?
வேதாளம்
வேதாளம் சொல்கிறார். நல்ல வேளை நாயின்னு சொல்ல பிரச்சனை இல்லை. சரி, வேதாளமாக இப்போ வந்து என்னென்னா, அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு மண்ணவாரி தூத்துறது தான் அவருடைய வழக்கமான பாணி. எவனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அடிச்சு நடத்துறதுல சில விஷயத்தில் உண்மையும் இருக்கும், பல விஷயத்தில் பொய் இருக்கும். அந்த உண்மை தடவிய, அதாவது கேக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊசி போன கேக்கில் மேலே க்ரீம் இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும், சாப்பிட்டீங்கன்னா தான் உயிர் போயிடும். அந்த மாதிரி தான் அண்ணாமலையோட பேச்சு. அவர் வந்து அவர் சொல்லக்கூடிய இதில் வந்து என்னென்னா சில உண்மைகள் இருக்கும், அது எல்லோரும் சொல்கிறது தான், பல பொய்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் வந்து சேற்றை வாரி இறைச்சிருக்காரு எல்லார் மேலேயும். நான் வந்து பேய்களை அடக்க, எந்த பேய் அடக்கிறாரு, பேய் அடித்து செத்தவன் பார்த்தீங்களா, ரத்தம் கக்கி சாவான்னு வாங்கி, அதை நான் அந்த மாதிரி சாக போகிறாரா அடக்க ரத்தம் கக்கி அப்படின்னா நான் உண்மையிலே உயிர் போகிறதுக்கு சொல்லலை. பேய் நாயின்னு சொல்லி பேய் நாய் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, வேதாளம்னு சொல்லியிருக்காப்புல.
வேதாளம்
சரி, இப்போ பேய் அடித்து செத்தவன் பார்த்துருக்கீங்கல்ல, முதுகில் அடிச்சுன்னா ரத்தம் கக்கி செத்துருவாங்கன்னா, அப்போ பேய் அடித்து இவர் சாகிறாரா, இவர் அடித்து பேய் சாகுதான்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதை இப்போ அங்கே சொல்லும் பொழுது அவர் நிறைய சமீபத்தில் நிறைய பேரை வந்து அவர் தாக்கி பேசியிருக்கிறத வந்து பார்க்க முடிகிறோம். இப்போ selvaperunthagai அவர்களுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த அந்த முரண்ங்கிறது வந்து ஒரு பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. இப்போ குண்டாஸுங்கிற அளவுக்கு வந்து அவர் சொல்லிட்டாரு, ஒரு மாநில தலைவர் எப்படி குண்டாஸாக இருக்கலாம் அப்படின்னு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, குண்டாஸ் ஆக்டில் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. ஏன்னா அது எந்த வகையில் அந்த சட்டத்தில் எது போட்டாங்கன்றது தெரியும். அதே அதே மாதிரி என்னென்னா, அப்போ அப்படி பார்த்தா அப்புறம் மோடி மீது ரத்தக்கரை இருக்கு. மோடி அமித்ஷா மீது முதலமைச்சராக இருந்தபோது பல கொலைகளுக்கு காரணமானவர்கள்னு சொல்லி சர்வதேச அளவில் பரபரப்பாச்சு. அப்போ அதை வந்து எடுத்து பேசலாமா அப்படின்றத பார்க்க முடியும். அரசியல்னாலே எல்லாமே பல டுபாக்கூர்கள் இது பண்ணது தான் இது. எந்த கட்சியும் இப்போ நம்ம வந்து பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. எல்லாமே எல்லா கட்சியிலையும் எல்லா இதுலேயும் இருக்குது. அண்ணாமலை யோக்கியமா அப்படி பார்த்தா, அண்ணாமலை கர்நாடகாவில் இதில் இங்கே எப்படி ஓடி வந்தார் வேலையை விட்டு, இப்போ அங்கே உள்ள பல பிரச்சனைகள் வந்தது, அதெல்லாம் தோண்டி எடுத்தால் என்ன ஆகும்? அப்போ வந்து இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு திசை திருப்புதல் அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ணாமலை. அதுக்குரிய பதிலாக அவங்கவுங்க கொடுப்பாங்க. யார் அவர் விமர்சனம் பண்ணுறாரோ அவங்க கொடுப்பாங்க. நம்ம அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
அதுதான் இப்போ இது இதில் வந்து selvaperunthagai கடந்து வந்த பாதை, அமித்ஷா கடந்து வந்த பாதைன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து காட்டுறாங்க. அப்போ வந்து உங்கள் கட்சியிலையும் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்க தானே செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமாம், அதுதான் அவங்க கட்சியில் ஆட்கள் இருக்காங்கன்றது தான் இது. அதை கம்பேர் பண்ண தானே செய்வாங்க. இப்போ இவர் மேலே குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா அவர் மேலே அவங்க குற்றச்சாட்டு சொல்ல தான் செய்வாங்க.
ஸோ அப்படி தான் அது போகும்.
இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சமீப காலமாகவே எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து விமர்சனம் விமர்சிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ஒன்று வந்து இபிஎஸ் அவர்களை வந்து துரோகிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்படிதான் அவர் துரோகம் தான் பண்ணியிருக்கிறாரா?
இல்லை, அதாவது அவர் வந்து அவரோட ஸ்டைல் ஆஃப் அரசியல் அதுதான். எல்லாத்தையும் கழுவி ஊற்றுறது, எதையாவது ஒன்று பண்ணுறது, பொய்யான தகவலை சொல்கிறது. சில நேரம் ஒன்று ரெண்டு உண்மைகள் இருக்கலாம், ரைட்டா? இபிஎஸ் வந்து இவருக்கு துரோகியாக இருக்கலாம், இவங்க கட்சிக்கு தி துரோகியாக இருக்கலாம். ஆனால் இபிஎஸ் வந்து மக்கள் துரோகி அப்படின்றது தான் இவங்க இவங்க கட்சி வந்து, அதாவது அண்ணாமலை வந்து மக்கள் துரோகி, புரியுதா உங்களுக்கு? இப்போ ரெண்டு சீட்டிங்காரங்க இருக்காங்க, பிட் பாக்கெட் இருக்கான், ஏதோ காசு அடிச்சுட்டு போய் சுடுகாட்டில் தான் பிரிப்பாங்க. பிரிக்கும்போது இவன் வந்து காசை பிடுங்கிட்டு ஒருத்தன் போலீஸில் காட்டி கொடுத்துறான்னா அவனுக்கு அவன் துரோகி தான். ஆனால் பொதுமக்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு அந்த பிட்பாக்கெட் ஒரு பிட்பாக்கெட் திருடனுக்கும் ஒரு செயின் அறுப்பு திருடனுக்கும் இன்னொருத்தனுக்கும் நடக்கிற சண்டையில் ஒருத்தன் ஒருத்தனை ஏமாத்திடுறான். அப்போ இவனுக்கு இவன் துரோகி தான். ஆனால் இந்த மக்கள் பார்வையில் ரெண்டு பேருமே திருடன் தான் நம்ம பார்ப்போம். நீங்கள் அண்ணாமலை நினச்சிடக்கூடாது பிட்பாக்கெட் திருடன், அண்ணாமலை இபிஎஸ் நினைக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை, இவன் இவனை துரோகின்றான் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சுடுகாட்டில் போய் அடித்த காசை பிரிக்கிறது இல்லை, இவன் துரோகம் பண்ணியிருக்கான் அவனுக்குன்றது அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆனால் மக்களுக்கு அவங்க துரோகி கிடையாது, ரெண்டு பேரும் மக்கள் விரோதி, புரியுதா அவங்களுக்கு? அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னத்தையும் பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன இருக்குது? அதுக்காக நம்ம வந்து ரெண்டு பேரும் பிட்பாக்கெட் திருடணும் சுடுகாட்டில் போகிற இதுன்னு தெரியாது சாத்தான்னா நம்ம சொல்ல முடியாது. அது அவங்களா சொல்லிட்டாங்கன்னா அது அது வேறு விஷயம், நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தவர், ஒருத்தர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், நம்ம அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் அவர்களுக்குள்ளே இப்போ பங்கு பிரிக்கிறதுல வந்த சண்டையில் அவருக்கு அவர் துரோகியாக இருந்திருக்கலாம், மக்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதனால் தொடர்ந்து அண்ணாமலை பேசக்கூடியதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மோதல். ஆனால் வெளியிலேருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு போலீஸ் பார்க்குறாருன்னு வைங்களேன், அவன் சொல்லுவான் நீ தான் துரோகி. என்ன என்னென்னா இவன் தான் அந்த கடையை காமிச்சிருப்பான், நகை கடையை எங்கே ஓட்டை போடலான்னு இவன் தான் சொல்லியிருப்பான், இங்கே கொள்ளையடிக்கலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஓட்டையை போட்டு திருடுற வரைக்கும் ரெண்டாக ஒன்றா போயிருப்பாங்க. ஆனால் அவன் பிடுங்கிட்டு ஓடிட்டான் அப்படிங்கும்போது அவனுக்கு அவன் துரோகி தானே, உண்மை தானே அது. ஆனால் வெளியில் இருந்து பார்க்குற போலீஸு, டேய் நீ எப்பறம் அவனுக்கு துரோகம் பண்ண நான் பிடிக்கும், கொள்ளை அடிச்சிருக்கீங்க, இடத்த அவன் தான் காட்டியிருக்கான், ஓட்டை அவன் தான் போட்டு கொடுத்துருக்கான், எப்படா நீ துரோகம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லும் போலீஸு. ரெண்டு பேரையும் செருப்பால் அடிச்சுட்டு உள்ளே போட்டு என்ன. ஸோ இதுதான் வந்து முக்கியம். வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய மக்களை மக்களுக்கு வந்து இவங்க சொல்கிறக்கூடிய யார் துரோகி என்னன்றது, இவங்க என்ன பிளான் போட்டாங்க, என்ன கொள்ளையடிச்சாங்க அப்படின்றது வேறு, சரியா? ஆனால் நான் திருப்பி சொல்கிறேன், அண்ணாமலையும் இபிஎஸ்சி எடுத்துக்கூடாது. ஒரு ரெண்டு பேர் ரெண்டு நபர்கள் வெளியிலேருந்து பார்க்குறவங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
இப்போ வந்து பேயை வந்து அடக்க வந்த வேதாளம் நான் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் யார்
வேதாளம்னா என்ன, பேய்னா என்னன்னு முதல்ல அண்ணாமலைகிட்ட கேட்கணும். வேதாளம்னா என்ன?
பேய்னா என்ன? என்ன வடிவேலு பேய் இருக்கா இல்லையா, உண்மையா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அந்த பேய் கதைகளை எடுத்துக்கிட்டாலே பேய் அடித்து செத்தவன் பல பேர் இருக்காங்கல்ல, நைட்டு போகிறது
அதாவது இப்போ பேய்க்கு பேய்க்கு சண்டை அப்படிங்கிற அளவுக்கு கூட பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், பேய்க்கு நாய்க்கும் சண்டைன்னு வேணால் வச்சுக்கலாம். பேய்க்கும் பேய்க்கும் சண்டை விட முடியாது, பேய்க்கு நாய்க்கும் சண்டை. ஏன்னா நாய்க்கு தான் பேயை பற்றி தெரியும். இருட்டுக்குள்ளே குலைக்கும் பார்த்தீங்களா, நாய் ஏதோ வருது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நாய் பேயெல்லாம் வந்து அரசியலில் வந்து இது பண்ணுறதுன்ற மாதிரி இப்போயும் நீங்கள் அண்ணாமலை நினச்சிடக்கூடாது. அரசியலில் வந்து நாய் பேயெல்லாம் வந்து வந்துருச்சுன்றதுனால இந்த நிலைமையில் இருக்குது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம் மக்கள்.
இப்போ இபிஎஸ் அவர்கள் வந்து ஆலோசனை கூட்டம் வந்து இரண்டாவது முறையாக வந்து நடத்தியிருந்தார். இரண்டு நாட்களாக தொடர்ச்சியாக ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரெண்டு நாள் தொடர்ந்து ஆலோசனைனா அவங்க கட்சியில் ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்க ரெண்டு நாளாக. இருந்தாலும் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக தான் இப்போ இறங்கியிருக்காரு. இப்போ நீங்கள் மோடி நிச்சயம் அதே மாதிரி எடப்பாடி இவர்களெல்லாம் வந்து தான் தோன்றித்தனமான அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. யாரையும் மதிக்க மாட்டாங்க, யாரையும் கூட பேசுறதில்ல, யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறது இல்லைன்ற மாதிரி தான் கடந்த ஐந்து வருடம் போச்சு. எடப்பாடி ஆட்சியில் அவர் ஒரு ஜெயலலிதா நினச்சிக்கிட்டார், ஆண் ஜெயலலிதா நினச்சி தான் போயிட்டு இருந்தார். கட்சியிலே அப்படி தான் அந்த அவரை வைக்கிறது தான் முடிவுன்னு சொல்லி, ஏன்னா செயற்குழுவில் இவருக்கு தான் முழு அதிகாரம், என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம், என்ன நட எது வேணாலும் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு இதை வாங்கி வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருந்தார். அதிகாரத்தில் இருந்தார். சரி, பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை இல்லாமல் இருந்ததுனால சுதந்திரமாக எல்லா அமைச்சர்களும் செயல்பட்டதுனாலையும், இப்போ நீங்கள் ஜெயலலிதா ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுல எண்பது பர்சன்ட் அங்கே கொண்டு போய் கொடுத்துடணும். அவங்களா பார்த்து எதாவது பிச்சை போட்டாங்கன்னா தான் உண்டு, சசிகலா வாங்கிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ எடப்பாடிகிட்ட வந்து இவ்வளோ நாள் ஆட்சி கவிழாமல் இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சராக நீங்கள் இருந்துக்குங்க, அமைச்சர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது, எங்கிட்ட பங்கு கேட்கக்கூடாது அப்படின்னு தான் ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கோடிகள் அடித்தாங்க. சரி, எல்லாருமே ஒரு முதலமைச்சர் ரேஞ்சு ரேஞ்சுக்கு காசு அடிச்சிட்டாங்க. கடந்த அதாவது ஜெயலலிதா ஆட்சியில் இருந்து எம்ஜிஆர் ஆட்சியில் காலத்துலேருந்து ஜெயலலிதா ஆட்சி எண்டு வரைக்கும், ஜெயலலிதா சாக வரைக்கும் எவ்வளோ அடித்தாங்களோ அதை இந்த நாலு வருஷத்துல அடிச்சிட்டாங்க. ஜெயலலிதா சம்பாதிச்சதை விட ஈக்குவலாக ஒவ்வொரு அமைச்சரும் சம்பாதிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ அதிகாரம் இல்லாத இருக்கப்ப திருப்பி மீண்டும் அதிகாரத்துக்கு வரணும். திருப்பி அதிகாரத்துக்கு வந்தால் தானே சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா இந்த சம்பாரிச்சதை பிடுங்குறேன்றாங்க. அது ஒரு கொள்ளை கும்பல் டெல்லியில் இருக்குது. அந்த கொள்ளை கும்பல் நெருக்கடி கொடுக்குது, ஒழுங்கா என் கூட வரையா இல்லை உன்னைய கழுத்தறுத்து கொள்ளவான்ற மாதிரி, இந்த மாதிரி. சரியா? இப்படி இருக்கும்போது, இப்படி பல நெருக்கடியில் இருக்கும்போது கட்சியில் இருக்க தொண்டர்கள்லாம் என்ன ஆகுது, இரண்டாம் கட்ட கொள்ளையர்கள்லாம் இருக்காங்கல்ல, முதல் கட்ட ரெண்டாம் கட்டத்தில் இருப்பாங்க, அவங்கெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்கிறேன், அடுத்து திருப்பி நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம் போல இருக்குது, பத்து டைம் தோற்றுருக்கோம், பத்து டைம் உன் தலைமையில் தோற்றுருக்கேன்னா வேறு யார் இப்போ என்ன கட்சியில் ரஜினிகாந்த், விஜய், அஜித்னு வரிசையாக வச்சுருக்கேன். இல்லை சரி ரஜினியை தூக்கிட்டு விஜயை போட்டுடலாம், போட்டு பார்ப்போம், இல்லை விஜயை தூக்கிட்டு அஜித்தை போட்டு பார்ப்போம். எல்லாமே வந்து எவனுமே மக்கள் செல்வாக்கு இல்லாத, மக்களுக்கு ஆள் யாருன்னே தெரியாத ஆட்கள் தான் அங்கே அமைச்சராக இருந்தாங்க. எல்லாமே இது பிரபலங்களாக எல்லாம். இப்போ வேலுமணினா யாருன்னு கொண்டு போய் காட்டுங்க, தங்கமணினா ஃபோட்டோவை காட்டுங்க அவட கிராமத்தில்.
மா விழுப்புரத்து பக்கத்தில் இங்கே இவர் யாருன்னு பார்த்துருக்கீங்களான்னா எவனுக்குமே தெரியாது. பத்து பேரில் எட்டு பேர் தெரியாதுன்னு. அப்புறம் இவர்கள்லாம் எப்படி தலைவர்களாகி ஒரு கட்சியை நடத்த முடியும்? எடப்பாடியே வந்து ஜெயிச்சு பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பணத்தை கொடுத்து டிவியில் லைவை போட்டு கவர்மெண்ட் காசில் கொஞ்சம் ஃபோட்டோ போட வச்சு ஃபோட்டோ போட வச்சு இந்த நாலு வருஷத்தில் மைண்டில் எடப்பாடினா இதுதான் தெரிய வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ அவரை தூக்குனீங்கன்னா யாரை போடுவீங்க நீங்கள்? அவர் அளவு கூட ஃபெமிலியராக யாரும் இல்லையே இப்போ. அது அப்போ அதை விட ஃபெமிலியராக இருக்குன்னா சசிகலா தான். அப்போ சசிகலாவோட தான் இவர்கள் போகிறதுக்கான திட்டம் போடுறாங்க. ஆனால் சசிகலாவோட போனால் பழைய மாதிரி இவர்கள் எடப்பாடி காலத்தில் அடித்த கொள்ளை மாதிரி அடிக்க முடியாது. கேள்வி கேட்க வரும், ஷேர் கொடுக்க வேண்டியது இருக்கும், கட்டுப்பாட்டுக்குள்ளே போக வேண்டியது இருக்கும். மீண்டும் அதிகாரத்தை சசிகலா கையில் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது கடந்த காலத்தில் எப்படிலாம் இருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும், எல்லா அமைச்சர்களுக்கும் தெரியும். எனவே வந்து ஒரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்கன்னா, கட்சியை கட்டுக்கோட்டு கோப்பாக கொண்டு போகணும், ஒரு இதாக கொண்டு போகணும்னா சசிகலா தான் மீண்டும் தலைமையாக இருக்கணுன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ இது எதில் போய் முடியுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த நெருக்கடியில் தான் இப்போ ரெண்டு நாளாக கூட்டம் போட்டிருக்காரு எடப்பாடியார். கூட்டம் போட்டு நான் தான் தலைவன் அப்படின்ற. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் ஃபோட்டோ போய் யார்கிட்ட எங்கேயா காட்டுங்களேன், அவருக்கு தெரியுமான்னு பார்ப்போம். இப்போ இவர்கள்லாம் யாருன்னே யாருக்குமே தெரியாது, பிரபலம் இல்லாத ஆட்கள். ஸோ இவர்களெல்லாம் கொண்டாந்து கட்சி தலைமையில் போட்டுற முடியுமா? இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு செங்கோட்டையன்னா யாருன்னே தெரியாது. நான் நீங்கள் வந்து கொங்கு பெல்ட்டில் வேணால், கோயம்புத்தூரில் வேணால் தாங்க வேலுமணியை தெரியும். வேலுமணியை ஃபோட்டோவை கொண்டு வந்து பாண்டிச்சேரியில் இது பக்கத்தில் காட்டினீங்கன்னா, மரக்காணத்தில் காட்டினீங்கன்னா தெரியுமா? தெரியாது. எடப்பாடியை காட்டினீங்கன்னா தெரியும். ஏன்னா இந்த நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்ததும் ஃபோட்டோ பேப்பரில் டிவியில் காசை கொடுத்து லைவ் பண்ணது, இதிலெல்லாம் கொஞ்சம் மூஞ்சியை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க மீம்ஸில் அது இதிலெல்லாம் போட்டு. ஸோ அப்போ வந்து அந்த அளவுக்கு கூட மார்க்கெட் இல்லாத ஒரு ஆளை எப்படி தலைவராக போட முடியும்? அப்போ யார் இருக்கா? அப்போ கட்சியை இப்போ நடத்துகிற வழி நடத்துறதுக்கெல்லாம் ஆள் தேவையில்லை. எடப்பாடியை விட ஒரு அரசியல் தந்திரியை வந்து நீங்கள் யாரும் பார்க்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் இப்போ என்னென்னா ஃபெமிலியரான லீடர்ஸ் இல்லை அப்படின்றதும் இப்போ அதிமுக ஏற்பட்டதுக்கு நெருக்கடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெமிலியரான லீடர்ன்றது மக்கள்கிட்ட போய் இதாகலைன்ற ஒரு விஷயமும், இதுக்கெல்லாம் இது இது எடப்பாடியே ஃபெமிலியரான லீடர் ஆயிருப்பாப்புல. ஆனால் வந்து என்னென்னா டெல்லியோட நெருக்கடி, அவர்கள் வந்து கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், எடப்பாடி கொடுக்கக்கூடிய டார்ச்சரு, கூட்டணி சேர சொல்லி கொடுக்கக்கூடிய இதனால தான் இப்போ போச்சு, பிடிங்கிட்டு போச்சு. எடப்பாடி முடிவு எடுக்க முடியாமல் இப்படி எடுக்கலாமா அப்படி எடுக்கலாமா போனாப்புலே தவிர எடப்பாடி வீக்கான தலைவர்னு சொல்ல முடியாது. அரசியல் தெரிந்தால், நேஷ்னல் பாலிடிக்ஸ் தெரியாது, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் தெரியாது, சரியாக பேச தெரியாதுன்றது வேறு. ஆனால் அவர் வந்து ஒரு கட்சியை, மாநில கட்சியை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய திறமையெல்லாம் படைத்த ஒரு தந்திரி தான், ராஜதந்திரின்னு கூட சொல்லலாம், சின்ன ராஜதந்திரின்னு சொல்லலாம். புரியுதா? ஆனால் அதுக்கு இணையான ஆட்கள் கூட அங்கே இல்லையே கட்சியை இது நடத்துறதுக்கு. அப்புறம் எடப்பாடியை தூக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அப்படின்னா சசிகலாவை கொண்டு வரணும் அப்படின்னு இந்த ரெண்டு குரூப் இருக்குது.
அதான் இப்போ இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டதில் ஒரு ஒரு முடிவு வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து இணைச்சிக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் முடிவெடுத்திருக்காங்க.
அது அவர் ஏற்றுக்கவே மாட்டாப்புல. எடப்பாடி வந்து இருக்கிற வரைக்கும் ஏற்றுக்கவே மாட்டாப்புல. ஏன்னா திருப்பியும் ஒரு அடிமையாக போய் மாறணுமா? காலில் அன்னைக்கு காலில் விழுந்ததோடு சரி, சிதறு தேங்காய் உடைச்சதோடு முடிஞ்சு போச்சு அந்த படம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திருப்பியும் கொண்டு போய் சசிகலா தடையை வச்சா பழைய ஞாபகம்லாம் வரும். ஸோ அது செட் ஆகாது. ஏன்னா ஓ இபி ஓபிஎஸ் வந்து ஒரு அடிமை, ஒரு துபாகூர் அடிமைன்றது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி வந்து எதையோ ஒரு இது பண்ணி ஆட்சியை கைப்பற்றிட்டாப்புல. இனி அந்த நிலைமைக்கு திரும்பக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கும். ஸோ வந்து இதை வந்து நீங்கள் எப்படி இது பண்ணணுமோ அதை மாதிரி தான்.
இப்போ ஆறு அமைச்சர்களை வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க, நீங்கள் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. இருந்துமே அவர் வந்து அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கிறதுங்கிறது
எப்படி அவங்கள எப்படி சேர்த்து தொண்டராக வச்சுருக்க முடியும்? சசிகலா சேர்த்தா சசிகலா எடப்பாடி கீழே வைக்க முடியுமா? முடியாதுல்ல. சசிகலா தான் பெரிய ஆள். சசிகலாவுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி காலி ஆயிடுவார். அவர் எப்படி விடுவார்? ஸோ இதுதான் அவர்களுடைய விஷயமா இருக்குது.
பதவி பறி போயிடுங்கிற மாதிரி தலைமை அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு.
ஆமாம், தலைமை அந்த பக்கம் போயிடும். இப்போ நீங்கள் எதுக்கு ஆளை உள்ளே சேர்க்க சொல்கிறீங்க? வீக்காக இருக்குன்னு சேர்க்க சொல்கிறீங்க. வீக்காக இருந்தால் அவங்க உள்ளே சேர்றவங்களுக்கு தலைமை பதவி தானே கொடுத்தாகணும். அதுக்கு தானே உள்ளே சேர்க்குறீங்க. தொண்டராக ஆக்குறதுக்காக ரெண்டு பேரும் சேர்க்குறீங்க. ரெண்டு பேரும் தொண்டராக வச்சுங்க, தொண்டர் பத்தலை அப்படின்னு அவர் ஒரு கோடி தொண்டருக்கு தொண்ணூத்தெட்டு கோடி தொண்ணூத்தொம்பது கோடி பேர் தான் இருக்காங்க. ரெண்டு தொண்டர் குறையுது, என்ன ஜ சசிகலா சேர்த்துங்கன்னா சேர்க்குறாங்க. அதிகாரத்துலேயும் பதவியிலையும் கூப்பிட்டு தலைமை பதவி கொண்டு வரதுக்காக சேர்க்குறாங்க. அப்படி சேர்க்கும்போது அது வந்து அப்படி தான் வரும் வரும் வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது சசிகலா தலை தலைமையில் தான் அந்த கட்சி இருக்கும். அதற்கான ஏற்பாடுகளை சிலர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு எடப்பாடி கவுண்டர் கொடுத்து எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூடயும் சில பேர் இருக்காங்க, ஆமாண்ணே போகிறோமா திருப்பி அடிமையாயிருவோம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இதுதான் உள்ள மேட்டர்.
இப்போ அடுத்த தேர்தலில் வந்து தேமுதிக கூட வந்து கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் போய்கிட்டு இருக்கு.
தேமுதிக ஏடிஎம்கே கழட்டி விடவே விடாது. அந்த ஒரு நோட்டா கிட்ட வாங்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு ஓட்டும் பெரிய விஷயந்தான் ஸ்டேட் எலெக்ஷனில். அதனால் அவங்களையும் கூட வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டை கொடுத்துட்டு, ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டு முக்கியம் ஸ்டேட் எலெக்ஷனில். எம்பி எலெக்ஷன் வேறு. அண்ணா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டில் தோற்றவங்க இருக்காங்க, நானூறு ஓட்டில் தோற்றவங்களாம் இருக்காங்க. அப்போ தேமுதிக அதுக்கு உதவி செய்யும்ல. சுயேட்சையில சுயேட்சைகளுக்கே சில பேர் காசு தராங்க அப்படிங்கும்போது தேமுதிக தர மாட்டாங்களா? அது மாதிரி தேமுதிக விடாது. அவர்கள்லாம் வந்து அடிமை மாதிரி அப்படியே கூட இருப்பாங்க. பாமக தான் பெருசாக ஏமாத்திடுச்சு, காசையும் வாங்கிட்டு இதையும் வாங்கிட்டு. பட் அடுத்த இதில் எப்படி இருக்குன்னு தெரியல ஸ்டேட் எலெக்ஷனில்.
இப்போ தேமுதிக அதிமுக கூட்டணிங்கிறது வந்து எப்படி இருக்குது? பலமா இல்லை?
அதுதான் இப்போ நான் சொன்னேன்ல, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டையும் விட மாட்டாங்கன்னு. ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு அவங்களுக்கு ஒரு தொகுதி கிடைக்குன்னா அதையும் விட மாட்டாங்க. அதை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.